லைனில் இருக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஆ.
அண்டர் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. நான் அப்டேட் ஆகலை மேடம், வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
மிஸ்டே aadhaar கார்டில் எந்த ஒரு தகவல் அப்டேட் பண்ணாலும் சொல்யூஷன் கிடைக்க அதிகபட்சம் 30 நாள் எடுத்துக்கோ. இதோட ஸ்டேட்டஸ் நீங்கள் செல்ஃபாகவே www.uidai.gov.in வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் செல்ஃபாகவே. வேறு தகவல் வேணுமா மேடம் உங்களுக்கு?
சார், இதுக்கு இது ஒன்றும் சொல்லலை நீங்கள் ஆன்சரு.
அதாங்க மேடம், அண்டர் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள்.
ப்ராசஸிங்கில் தான் இருக்குதாங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆ.
வேண்டுமா உங்களுக்கு?
தகவலுக்கு நன்றி. பயோமெட்ரிக் இஷ்யூஸ்ன்னு வந்துன்னு சொன்னாங்க, அதான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
கண்டிப்பாக கிடச்சிரும்.
கிடச்சிருமா?
ஆமாம் மேடம்.
இது எவ்வளோ நாளில் கிடைக்கும் சார்?
அப்ளை பண்ண தேதி வந்து அதிகபட்சம் 30 நாள் மேடம்.
30 நாளா?
ஆமாம் மேடம்.
சார், ஏற்கனவே அதை அப்டேட் பண்ணி அது வந்து ரிஜெக்ட் ஆகி ரெண்டாவது திருப்பி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இப்படி தான் ஹெல்ப்லைனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு 1 வீக் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அப்ளை பண்ணுன்னு சொன்னாங்க.
கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணீங்களா மேடம்?
ஆமாம், ஏற்கனவே ரெண்டாவது அப்டேட் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஏற்கனவே ஆல்ரெடி அப்ளை பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களே லாஸ்ட்டு திருப்பி நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
இதே நம்பர் தான் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்களா?
ஆமாம்.
ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ, இதே நம்பர்னால் இதே என்ரோல்மெண்ட் நம்பர் இல்லை.
இதே மொபைல் நம்பர் இல்லைங்களா?
இதே மொபைல் நம்பரில் இதே பையனுக்கு தான், ஆனால் வேறு என்ரோல்மெண்ட் நம்பர். ரெண்டாவது திருப்பி இது பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணியிருக்கோம் நாங்கள் ரெண்டாவது.
ஓகே, 9வது மாதம் 23ஆம் தேதி ரைஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்.
அது வந்து பயோமெட்ரிக் மிஸ்ஸிங் டீட்டெயில்ஸ் அப்படின்னு அந்த ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆச்சு.
ஆ.
அது பயோமெட்ரிக் இஷ்யூனால தான் ரிஜெக்ட் கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ.
மறுபடியும் என்ன தீர்வு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் மறுபடியும் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்டேட் பண்ணணும் இப்போது.
அதான் மேடம், அதை அப்டேட் பண்ணியிருக்கீங்க.
ஆ.
அதுதான் அண்டர் ப்ராசஸிங் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், தீர்வு கிடைக்கும்.
ஏதாவது கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும் மேடம்.
ஆ, thanks sir. நான் இனி கிடைக்காட்டா பிரச்சனை தான்.
என்ன மேடம்?
பசங்களுக்கு எஜுகேஷனுக்காக வேண்டி இந்த மாதிரி எத்தனை டைம் சார் நாங்கள் ரூபாயை செலவழித்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு, ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி.
அப்படிங்களா? எஜுகேஷன் பர்பஸ்ங்களா?
ஆமாம், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது? ஏற்கனவே நான் இனி திருப்பி அடுத்தது வந்து நாங்கள் வந்து நேம் கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கு திருப்பி அப்டேட் பண்ணணும். அப்போ இனி அதுக்கு ஒரு 1 வீக் ஆகும். சீக்கிரத்தில் ஸ்கூலில் கேட்டிருக்காங்க. 12th படிக்கிறான் என் பையன்.
12th படிக்கிற பையனுக்கு நேம் கரெக்ஷனுக்காக வேண்டி இப்போ அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி இப்படி கேன்சல் ஆகிட்டே போயிட்டே இருக்குது.
அப்படிங்களா?
அவங்க சீக்கிரம் aadhaar என்னதோ ஒரு அப்பர் aadhaar அப்பர் ஐடிக்கு வந்து கேட்டிருக்காங்க ஸ்கூலில், புரிஞ்சுதுங்களா? அப்பார் ஐடின்னு ஒன்று இருக்குதுல்ல,
ஓகே மேடம். ஆமாம் மேடம்.
அதுக்காக வேண்டி ஸ்கூலில் நேம் கரெக்ஷன் பண்ணி தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால இவ்வளோ நாள் ஆகுது.
ஓகே ஓகே, உங்கள் சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது.
ம். நாங்கள் திருப்பி திருப்பி பயோமெட்ரிக்கு அப்டேட் பண்ணால் ரூபாயும் வாங்கிட்டு இருக்கிறாங்களே,
என்ன மேடம்?
அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களே, ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களே.
ஆமாங்க மேடம், அது பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்டேட் பண்ணால் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அப்டேட் பண்ணுறது வந்து திருப்பி திருப்பி அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க என்ன?
ஆமாங்க மேடம்.
ஆமாம். அப்போ எதனால தப்பு நடக்குன்னு ஒன்றும் தெரியாது.
அதே மேடம், தப்பு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது அப்டேட்லாம் ஆயிரும் மேடம், ப்ராப்ளம் எதுவும் கிடையாது.
சரி, எவ்வளோ ஒரு இன்னும் ஒரு எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் நாங்கள்?
அப்டேட் பண்ண தேதி வந்து அதிகபட்சம் 30 நாள்.
30 நாள் வெயிட் பண்ணி அதுக்கடையில் ஸ்கூலு 12த்தே முடிஞ்சிருமே. அப்போ எங்கே போய்ட்டு நேம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு? தப்பு தப்பாக வருது. 30 நாள் வெயிட் பண்ணதை விட Okay, ஆனால் தப்பாலாம் வருது திருப்பி திருப்பி.
12th.
ம். சரிங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம், பார்ப்போம்.
அப்படிங்களா மேடம்?
இப்போ நான் செக் பண்ணி பார்த்ததுல பயோமெட்ரிக் இஷ்யூஸும் திரும்பியும் வந்திருந்தா அதான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ம்.
ஓகே ஓகே, 12th படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எஜுகேஷன் பர்பஸாக தேவைப்படுதுங்களா?
ஆமாம்.
ஓகே, உங்கள் சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது.
ம்.
பயோமெட்ரிக் இஷ்யூ வந்து எதனால் வருதுன்னா, மோஸ்ட்டாக இந்த கையை 10 வருஷத்துக்கு ஒரு தடவை கைரேகை போட்டு பயோமெட்ரிக் அதெல்லாம் அப்டேட் பண்ணணும்.
ஆ.
அது வந்து அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டீங்களா?
சார், அவனுக்கு வயசே 15 தான் முடிஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு 6th ஸ்டாண்டர்டில் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் எங்கே போட்டு பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறதுக்கு? 10 வருஷத்துக்கு வர்றதானே. 6th ஸ்டாண்டர்டில் 7th ஸ்டாண்டர்டில் திருப்பி இந்த சின்ன குழந்தைகளுக்குள்ளது மாற்றுவாங்கல்ல,
ஆமாம் மேடம்.
அதை மாற்றணும். அதுக்கப்புறம் எங்கே 10 வருஷம் ஆகிருக்கு? ஆகலையே.
அதான் மேடம், இல்லை மேடம், 5 வருஷத்துக்கு குழந்தைங்க aadhaar கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது 5 வயசு கம்ப்ளீட் ஆகும்போது அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணணும்.
ஆ. ஆ.
அது நீங்கள் அப்டேட் பண்ணீங்களா?
ஆமாம், பண்ணணும். 5 வயசுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணி தான் அந்த இது தந்திருக்காங்க. சின்ன குழந்தைகள் உள்ளதில்லை, இது வேறு ரெண்டாவது aadhaar கார்டு. இது ரெண்டாவது நாங்கள் அப்டேட் பண்ணி வாங்கினது. அவனுக்கு ஒரு 6th ஸ்டாண்டர்டில் வாங்கினோம் நாங்கள்.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ ஒரு 7 இயர்ஸ் தானே சார் ஆகுது. 7 இயர்ஸு 6 இயர்ஸ் தான் ஆகுது. 12th தானே படிக்கிறான் அவன்.
உங்கள் தீர்வு உங்கள் சுச்சுவேஷன் நல்லா புரியுது மேடம்.
ம்.
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வருமானம்
ஸ்கூலில் ரொம்ப நெருக்கடி தர்றாங்க. அதுக்காக நீங்கள் ஸ்கூல்லையாவது பேச முடியுமா?
என்ன மேடம்?
ஸ்கூலில் ரொம்ப இது பண்ணுறாங்க. நீங்கள் எப்போ வாங்கி தருவீங்க வாங்கி தருவீங்கன்னு கேட்காங்க. அப்பார் ஐடிக்கு வந்து எதாவது யூஸ் ஆகுமா இது?
அப்படிங்களா?
நேம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணுமா?
அப்படிங்களா? ஸ்கூலில் உங்களை கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம். அப்புறம் நாளைக்கு ப்ராப்ளம் வரல சார். அவன் 12th எழுத போகிறான் எக்ஸாமு.
ஓகே, சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது மேடம். ஆமாங்க மேடம், 12th exam அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க, புரிஞ்சிக்க முடியுது.
ம் ம்
கண்டிப்பாக எங்கள் சைடுலேருந்து ஹெல்ப் பண்ணுறோம்.
இல்லாட்டா நாங்கள் உங்கள் நம்பரை கொடுக்கோம் ஸ்கூலில், நீங்கள் பேசிக்கோங்க.
என்ன நம்பர் மேடம்?
இந்த நம்பரு தான் சார். என் ஃபோனும் எடுக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும், வெயிட் பண்ணுறோம். கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அப்படியே அப்படியே வச்சுருக்கீங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன செய்யணும் எங்களுக்கும் தெரியல. நம்ம இந்த அப்போ இந்த ஹெல்ப்லைன் நம்பர் எதுக்குன்னே தெரியல மொத்தத்தில்.
கண்டிப்பாக தீர்வு கொடுக்கும் மேடம். எந்த நம்பராக இருந்தாலும் இதே 1947க்கே கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக தீர்வு கொடுக்குறோம்.
ம் சரிங்க சார். இந்த நம்பருக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ண நம்பருக்கு ஒரு ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட் நம்பர் அனுப்புவாங்களாமே, போன டைம் அதுவும் அனுப்பலை. அனுப்பாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் நம்பர் எடுத்தாங்க எடுத்தாங்கன்னு கேட்டால் ஒரே டார்ச்சர். வராத நம்பரை எப்படி சார் எடுத்து கொடுக்குறதுக்கு? எங்களுக்கு கம்ப்ளைண்ட் நம்பர் இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க. என்ன
கம்ப்ளைண்ட் நம்பர் சொல்கிறேன், எழுதிக்கிறீங்களா மேடம்?
சொல்கிறீங்களா? நான்
ஆமாம் மேடம்,
எவ்வளோ நம்பர் வரும்? எத்தனை நம்பர் வரும்?
14 நம்பர் வரும் மேடம்.
14 நம்பர் வருங்களா? கொஞ்சம் சார் வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம். ஆகாஷ் ஆகாஷ் ஒரு நம்பர் எழுது. ஆ சொல்லுங்கள் சார்.
S20.
S20?
ஆமாம் ஆமாம்.
S20. ஆ
42
42
25
25
13
13
64
64
000.
000. ம் 3 ஜீரோக்கள்.
ஆமாம் ஆமாம். ஆமாங்க மேடம், 3 டைம் 0.
ஆ சரி. ஆ சொல்லணுமா சார்? திருப்பி ஒருக்கா சொல்லவா வேண்டாமா?
இதுதான் நீங்கள் ஓகே, சொல்லுங்கள், பரவாயில்ல.
S20
Okay
422
okay
513
okay.
64000.
ஆமாங்க மேடம், கரெக்டான கம்ப்ளைண்ட் நம்பர்.
ஆ அது நம்பர் வேறு எங்களுக்கு மெசேஜில் வர மாட்டேங்குது, அதுக்கு வேறு டார்ச்சர். சரிங்க.